வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் DrKanchanSingh, Bharat Homeopathy சார்பில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய இந்த வீடியோவில் பார்கின்சன் நோயாளிகளுக்கு ஏன் தூக்கம் வரவில்லை என்பதை பற்றி நான் உங்களுடன் பேசப் போகிறேன். இது ரொம்ப பொதுவான கேள்வி. நோயாளிகள் ஒபிடியில வந்து மேம் எங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்றாங்க. எங்கள் தூக்கம் மீண்டும் மீண்டும் கெட்டு போகிறது. நாங்கள் கொஞ்சம் தூங்கினாலும் எங்கள் தூக்கம் உடனே கெட்டு போகிறது. 15 நிமிடம் தூங்கினோம், தூங்கிக் கொண்டிருக்கும் போது எங்கள் தூக்கம் மீண்டும் கெட்டு போய்விட்டது. அதுக்கப்புறம் எங்களுக்கு தூக்கம் வரல. இதுக்கு பின்னாலே என்ன காரணம் இருக்குது? ஏன் பார்கின்சன் நோயாளிகளுக்கு தூக்கம் வரல? அப்படியானால் வீடியோவை தொடங்கலாம். பார்கின்சன் நோயாளிகளில் என்ன நடக்கிறது என்பதையும் அதனால் அவர்களுக்கு தூக்கம் வராததற்கான காரணத்தையும் தெரிந்து கொள்வோம். நான் என் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்றது போல பார்கின்சன் என்னால் என்ன? பார்கின்சன் என்பது மெதுவாக வளர்ந்து வரும் ஒரு நரம்பியல் நோயாகும். உங்கள் மூளையில் dopamine என்ற ரசாயனம் குறைய ஆரம்பித்தால் அப்போது சில அறிகுறிகள் தோன்றத் தொடங்கும். இப்போது உங்கள் மனதில் இந்த கேள்வி எழுந்திருக்கும், dopamine என்றால் என்ன? dopamine என்பது ஒரு ரசாயனம். இது சப்ஸ்டன்ஷியா நைக்ரா எனப்படும் செல்களில் உருவாகிறது. ஆனால் இந்த dopamine குறையும் போது சில அறிகுறிகள் நமக்கு தெரிகின்றன. உதாரணமாக கைகளில் நடுக்கம் ஏற்படுதல், உங்கள் நடையை மெதுவாகிவிடும், முகத்தில் உள்ள வெளிப்பாடு குறைந்துவிடும், மேலும் நீங்கள் முன்பு நன்றாக எழுதுவீர்கள். இப்ப வந்து நீங்க நல்லா தெளிவா எழுத முடியாது, கையெழுத்து அழகா இருக்காது, மலச்சிக்கல் பிரச்சனை தொடரும் மற்றும் தூக்கம் வராது. இதுவே எல்லா அறிகுறிகளும் ஆகும். dopamine அளவு குறைவாகும் போது நம் மூளை மற்றும் தசைகளிடையிலான மிக முக்கியமான ஒருங்கிணைப்பு மெதுவாக குறையத் தொடங்கும். இதன் காரணமாக நோயாளிக்கு உடல் முழுவதும் குலுக்கல்கள், tremors தெளிவாக தெரிகின்றன. அதாவது கைகள் நடுங்குவது, விரல்கள் நடுங்குவது, சாயை பிடித்து குடிக்க முடியாது, நல்லா சாப்பிட முடியாது. இந்த எல்லா பிரச்சனைகளையும் ஒரு பார்கின்சன் நோயாளி எதிர்கொள்கிறார். இதை பின்னால் என்ன காரணம் இருக்கிறது? என்ன காரணம் பார்கின்சன் உருவாகிறது? முதல் காரணம் பார்க்கப்படும் போது அது வயது காரணியாகும். வயது காரணத்தினால் கூட dopamine எனும் ரசாயனம் உருவாகும் அளவு குறைந்து விடுகிறது. இரண்டாவது காரணம் பார்த்தால் அது மரபணு காரணி, மூணாவது சுற்றுச்சூழல் காரணி மற்றும் நான்காவது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ். எந்த ஒரு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்தாலும் பார்கின்சன் போன்ற பிரச்சனை உங்களுடைய உடலில் கண்டிப்பாக தோன்றும். இப்பொழுது நாம் நமது முக்கிய தலைப்புக்கு வருகிறோம். ஏன் பார்கின்சன் நோயாளிக்கு தூக்கம் வரல? முதல் காரணம் dopamine குறைபாடு தான். dopamine குறைபாட்டினால் நியூரோடிரான்ஸ்மிட்டர்கள் சரியான தகவல்களை வழங்க முடியாமல் போகின்றனர். இதனால் பார்கின்சன் நோயாளிகளுக்கு தூக்கம் வரவில்லை. இரண்டாவது காரணம் அது ரிஜிடிட்டி, அதாவது உடல் கடினமாகும் நிலை. உடல் கடினமாக இருப்பதால் உங்கள் தசைகளில் அதிக வலி ஏற்படுகிறது. இதுவும் ஒரு காரணம். அதனால் பார்கின்சன் நோயாளிகளுக்கு தூக்கம் வரவில்லை. மூன்றாவது காரணம் பார்த்தால் அது சிறுநீர் அடிக்கடி வருவது.
ஏன்? ஏனெனில் dopamine குறைவால் உங்கள் கவனம் குறைந்துவிட்டது. அது குறைந்துவிட்டது மற்றும் தசைகள் சரியான ஒத்துழைப்பு செய்ய முடியவில்லை. மூத்திரப்பை சரியான தகவலை உங்களுக்கு அனுப்ப முடியவில்லை. இதன் காரணமாக நீங்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்கச் செல்கிறீர்கள் மற்றும் உங்கள் தூக்கம் பாதிக்கப்படுகிறது. இதற்கு பின்னிலும் இன்னொரு காரணம் உள்ளது. நீங்கள் தூங்கச் செல்லும் போது தூங்குவதற்கு முன் ஒரு கிளாஸ் அல்லது 2 கிளாஸ் தண்ணீர் குடிப்பது வழக்கமாக இருக்கிறது. இதுவும் ஒரு காரணம். இதனால் தான் உங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் வருகிறது மற்றும் உங்கள் தூக்கம் பாதிக்கப்படுகிறது. இதற்கு பிறகும் இன்னும் காரணங்கள் உள்ளன. உதாரணமாக நீங்கள் மனச்சோர்வில் இருக்கலாம். மிகவும் அதிகமான பதட்டம், அதிகமான கவலை இருந்தால் அதுவும் ஒரு காரணம். அதனால் தான் உங்களுக்கு தூக்கம் வரவில்லை. பல நோயாளிகள் தூக்கம் வரும்போது நைட் வாட்சிங் செய்கிறார்கள். அவங்க டிவி பார்க்கிறார்கள், போன் பயன்படுத்துகிறார்கள். அதுவும் ஒரு காரணம். அதனால தான் உங்களுக்கு தூக்கம் வரலை. அதனால உங்க தூக்க பழக்கத்தை கொஞ்சம் மாற்றுங்க. நீங்கள் இரவில் அதிகமாக தண்ணீர் குடிப்பவராக இருந்தால் இரவில் தண்ணீர் குடிக்காதீர்கள். சாப்பிட்ட பிறகு ஒரு கிளாஸ் தண்ணீர் குடித்துட்டீர்கள், நீங்க மருந்து எடுத்துட்டீங்க, இவை போதும். உங்களுக்கு இதை விட அதிகம் தேவையில்லை. நீங்கள் 9 மணிக்கு தண்ணீர் குடித்து விட்டீர்கள், சாப்பாடு சாப்பிட்டு விட்டீர்கள், உங்கள் மருந்துகளை எடுத்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் 11 மணிக்கு தூங்க போகும்போது மீண்டும் தண்ணீர் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தூங்குவதற்கு முன் கொஞ்சம் தண்ணீர் குடித்து குறைந்தது ஒரு முறை சிறுநீர் கழித்து விடுங்கள். அதன் பிறகு தூங்குங்கள். இதற்கு பிறகு நீங்கள் தூங்க போகும்போது நைட் வாட்சிங், மொபைல், டிவி போன்றவை பார்க்கும் பழக்கம் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். தியானம் செய்யுங்கள், யோகா செய்யுங்கள், குறிப்பாக பிராமரி பிராணாயாமா செய்யுங்கள். இதனால் குறைந்தது உங்கள் மூளை நிம்மதியாக இருக்கும். நியூரோபிளாஸ்டிசிட்டி மேம்பட, dopamine அதிகரிக்க, மேலும் உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்க இது உதவும். நான் இன்னும் சில காரணங்களை பற்றி பேச வேண்டும் என்றால் அது மருந்துகளின் பக்க விளைவுகள் தான். நீங்கள் dopamine அதிகரிக்கவும் உங்கள் அறிகுறிகளை கட்டுப்படுத்தவும் எடுத்துக்கொள்கிற மருந்துகள். அதே மருந்துகள் உங்கள் தூக்கத்தையும் என்ன செய்கின்றன? தடுமாறச் செய்கின்றன. எனவே என் பரிந்துரை என்னவென்றால் நீங்கள் ஹோமியோபதி தனிப்பயன் மருந்துகளை பயன்படுத்துங்கள். இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் உங்களுக்கு ஏற்படாது. மேலும் உங்கள் தூக்கம் நல்லதாக இருக்கும். எனவே பார்கின்சன் நோயாளிக்கு தூக்கம் ஏன் வரவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தூக்கம் வரவில்லை என்றால் அவர்கள் என்னென்ன வழிகள் செய்யலாம் என்பதையும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்பேன். அதுவரை நன்றி.